முந்நூற்றி அறுபத்தி ஆறு பக்கங்களுடைய ஒரு புத்தகத்தின் பக்கங்களின் இலக்கங்களின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். இப்போ எனக்கு மொத்த பக்கங்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தாறு, அதில் சிங்கிள் டிஜிட் உள்ள பக்கங்கள் எத்தனை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கணும். அதாவது ஒரு இலக்கங்கள் கொண்ட பக்கங்கள் எத்தனை அப்படின்னு எழுதிக்கணும். நீங்கள் பேசிக்காக பாருங்களேன், ஒரு இலக்கம் கொண்ட பக்கங்கள் எதுலேருந்து எது வரை இருக்கும்? ஒன்றில் ஸ்டார்ட் ஆகி ஒன்பது வரைக்கும் இருக்கும். நம்ம பத்துன்னு போட்டால் எனக்கு பத்து வந்து ரெண்டு இலக்கம் ஆயிரும். ஸோ பத்து வரைக்கும் போடக்கூடாது, ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும். இதுக்குள்ளே எத்தனை நம்பர் இருக்கும்? மொத்தம் ஒன்பது நம்பர் இருக்குமா? அதை நான் எழுதிக்கிட்டேன். ஈரிலக்க எண்கள் எத்தனை அப்படிங்கிறத பார்ப்போமா? ஸோ ரெண்டுன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ எனக்கு பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? பத்தில் ஸ்டார்ட் ஆகி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் மேலே இருக்க டேர்ம் பாருங்களேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் கீழே இருக்க டேர்மில் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ரொம்ப சிம்பிள். இந்த கடைசியாக கொடுத்துருக்கு பாருங்கள், அந்த தொண்ணூற்றி ஒன்பது அதையும் அந்த ஃபஸ்ட் உறுப்பு இருக்குது பாருங்கள், அதையும் கழித்து ஒன்று கூட்டிருங்க. ஸோ தொண்ணூற்றி ஒன்பது மைனஸ் ஃபஸ்ட் உறுப்பு என்ன பத்தா, ரெண்டையும் கழித்து ப்ளஸ் ஒன்று, ஒன்றை கூட்டிடணும். அப்போ கூட்டினா எனக்கு தொண்ணூறுன்னு வரும். அப்போ இதுக்கும் இதுக்கும் இடையில தொண்ணூறு நம்பர்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போது ஓரிலக்க எண்கள் அப்படிங்கிறதுனால முதல்ல இருக்க டைமில் ஜஸ்ட்டு ஒன்பதுன்னே எழுதிட்டீங்க. இது வந்து ஈரிலக்க எண், அதாவது ஒவ்வொரு பேஜ் நம்பர்லேயும் எத்தனை இருக்கும்? ரெண்டு ரெண்டு இலக்கம் இருக்கும். அப்போ அந்த தொண்ணூறோட நீங்கள் ரெண்டை பெருக்கிடணும். ரொம்ப சிம்பிள். லாஸ்ட் டைமையும் ஃபஸ்ட் டைமையும் கழிச்சிங்க, அதோட ஒன்றை கூட்டினீங்க, ஈரிலக்கம் அப்படிங்கிறதுனால ரெண்டை பெருக்கிட்டீங்க. அதே மாதிரி இப்போ மூவிலக்கத்துக்கு பார்ப்போம். அது நூறில் ஸ்டார்ட் ஆகும், முந்நூற்றி அறுபத்தாறில் முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு மொத்த பேஜே முந்நூற்றி அறுபத்தாறு தானே. இதுக்குள்ளே எத்தனை நம்பர்ஸ் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? லாஸ்ட் நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறு மைனஸ் ஃபஸ்ட் நம்பர் நூறு ப்ளஸ் ஒரு ஒன்று எழுதிக்கணும். எழுதிக்கிட்டால் எனக்கு இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு வரும். இது மூன்று இலக்க எண் அப்படிங்கிறதுனால இன்ட்டு மூணு. ஸோ ரெண்டு பேருக்கு எனக்கு என்ன வரும்னா எண்ணூற்றி ஒன்றுன்னு வரும். ஓகேவா? எனக்கு எல்லா இலக்கங்களின் மதிப்பும் தனித்தனியாக கிடச்சிட்டு இது எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு மொத்தமாக எத்தனை இலக்கங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போது ஒன்பது, எண்ணூற்றி ஒன்று, நூற்றி எண்பது ரெண்டு எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வரும். இதுதான் ஆன்சர்.